ஆஹ் எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற சே ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரம் மற்றும் மேய்ச்சல் தரத்துல குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆஹ் இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் சந்தை. ஆஹ் இந்த சந்தையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பட்டிகளுக்கு பக்கமா இருக்கும்.
கோழியா நாய்
நம்ம வந்து மெயினா நம்ம திண்டுக்கல் கருப்பையாவோட சன்னு ஆஹ் குட்டி புலி இருக்கிறார் இல்லைங்க, அவரு பையன் முனிப்பன் அவர்களோட பட்டியல தான் வீடியோ பார்க்க போறோம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி, எத்தனை குட்டிகள் கொண்டாந்தாங்கன்னு பார்த்துருவோம். அது போக குட்டிகளை வந்து பால் குட்டிகளை எப்படி மெயின்டைன் பண்றது, எந்த மாதிரி குட்டிகளை பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்குறது என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக அப்படியே கேட்டுருவோம்.
இருக்கட்டுங்க, இருக்கட்டும்.
மெயின் வந்து பால் குட்டிகள்ல இழப்புகளை எப்படி தவிர்க்கலாங்கிறத தான் இந்த பதிவுல அதிக முக்கியமா பார்க்க போறோம். மறக்காம நண்பர்கள் பார்த்துட்டு முடிஞ்சா ஆடு குட்டிகள் வளர்த்துறவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிருங்க. வாங்க பதிவுக்கு போவோம்.
Audio Jungle.
ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தையில விற்பனை விலை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா விற்பனை பரவாயில்லண்ணா, பரவாயில்ல.
ஓரளவுக்கு பரவாயில்ல. எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? எத்தனை கைவசம் இருக்கு இப்போதைக்கு?
ஒரு முப்பது கொண்டு வந்தோண்ணா, இருபது இருக்குண்ணா.
ஆ இருபதா கையில் இருக்கு.
இப்போ
சரி ஓகே, அப்படியே விலை நிலவரம் பாத்துடலாமா?
நான் பார்த்துடலாம்ண்ணா.
அப்படியே எடுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்ல இருந்து ஆரம்பம்?
அண்ணா இப்போதைக்கு இருக்கிறது ஆயிரத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து இருக்குண்ணா இங்கே.
ரெண்டு ரூபாயில இருந்து.
ஆமாம்
சரி ஓகேம்மா. மெயின் வந்து பால் குட்டிகள் வாங்குறவங்களுக்கு எப்படி பார்த்து வாங்கணும், எதை எதை மெயின்டைன் பண்ணணும்னு அப்படியே ஒரு டீட்டெயில் சொல்லிருங்க.
அண்ணா பார்த்தீங்கன்னா இருபது நாள் குட்டி மேற்கொண்ட குட்டி மட்டும் வாங்குங்க. இருபது நாளுக்கு உள்பட்ட குட்டினா ஆட்டுக்குள்ளவங்க வாங்குங்க.
ஆட்டுக்கு மேயர்.
ஆமாம், ஆட்டுக்குள்ள ஆட்டுக்கு குட்டி வீசி போடுறவங்க வாங்கி வளர்த்துறாங்க, பால் போடுறவங்க வாங்கி வளர்த்துவாங்க.
ஆ
அது இருபது நாளுக்கு உள்பட்ட குட்டினா கொஞ்சம் புட்டிப்பாலுக்கு செட் ஆகாது.
சரி
இப்போ இருபது நாளுக்கு மேலே குட்டினா புட்டிப்பாலுக்கு கொஞ்சம் செட் ஆகும்.
சரி சரி. இப்போ வந்து குட்டி வாங்குறவங்க வந்து என்னென்ன மாதிரி மெயின்டைன் பண்ணணும்? ஏன்னா நிறைய பேர் வந்து
ஆனால் பால் குட்டி பால் எச்சா கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் அளவாக தான் கொடுக்கணும். குட்டிக்கு நூறு எம்எல் இருந்து நூற்றம்பது எம்எல் கொடுக்கணும்.
அதுக்குள்ளதான் போகும்.
ஆமாம், அதுக்குள்ளே தான் கொடுக்கணும். இப்போ அரை லிட்டரு பார்த்து கொடுத்துட்றாங்க, அது மூணு நேரம் கொடுக்குறாங்க, ரெண்டு நேரம் தான் கொடுக்கணும்.
காலையிலயும் சாயந்தரம்.
சாயங்காலம் அதுவும் பச்சை பால் தான் கொடுக்கணும், காய வச்சு ஊற்றக்கூடாது.
ஆ இப்போ பாக்கெட் பால் எல்லாம் கொடுத்தா கொடுக்கக்கூடாது.
ம் இல்லை பாக்கெட் பால் கொடுக்கக்கூடாது.
அது அதுவும் இல்லாம மேய்ச்சல் தர வர மட்டும் கொஞ்சம் கொடாப்புல வச்சு பக்குவமா வளர்த்தணும்.
ஆமாம், மாட்டு பால் தான் கொடுக்கணும். கொஞ்சம் பால் கொடுக்கணும். ஆமாம், பக்கமாக வளர்த்தணும்.
ஏன்னா விட்டோம்னா மண்ணு திங்க, அதனால
மண்ணு திங்க விடக்கூடாது. நம்ம பார்த்துக்கிறதெல்லாம் இருக்கு எல்லாமே.
குழந்த மாதிரி பக்குவமா பாத்துக்கணும்.
குழந்த மாதிரி தான், குழந்தை தானே வைங்க.
பா குழந்தையே தான் பாத்துக்கிட்டோம்னா குட்டிகள் இழப்புல இருந்து தவிர்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், தவிர்க்கலாம்.
சரி ஓகேம்மா, அப்படியே பாத்திரலாம்.
ம்
இருக்கு.
ஆஹ் மூணுமே கொடியாடு.
ஆமாண்ணா.
கொடியாடா கிராஸா?
கொடியாடுண்ணா, ஒரிஜினல் கொடியாடுண்ணா.
ஒரிஜினல் கொடியாடு. என்ன ரேட்டுமா வருது?
ஆமாண்ணா. அண்ணா மூணு ஒம்பது ரூபா சொல்லுண்ணா.
மூணு சேர்ந்து ஒன்பதாயிரம்.
ஆமாண்ணா.
ஆஹ் எத்தனை நாளான பால் குட்டி?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் ஆன பால் குட்டி. என்ன ரேட்டுமா வரும்?
ஆமாண்ணா. அண்ணா ஒம்பது ரூபா சொன்னா எட்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
எட்டு ஐநூறுன்னா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? அது கம்மியா
அண்ணா அதுக்கு மேலே கட்டுப்படி ஆனால் கொடுத்துருவோண்ணா. நேரில் வந்தீங்கன்னா நேரில் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
கட்டுப்படியான கொடுத்துருவோம். சரி, இப்போ மூணு குட்டி காமிக்கிறீங்க, மூணுமே பிறவையா?
ம். இல்லை, ஒரு பையன், இது ரெண்டு பையன் ஒரு பிள்ளை.
அதாவது ரெண்டு பையன் ஒரு புள்ள, அதாவது ரெண்டு கெடா குட்டி ஒரு மூட்டு குட்டி.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேம்மா.
ம்.
ஃபைனல் எட்டு ஐநூறா?
ஆமாம், எட்டு ஐநூறு. அதான் நேரில் வந்தால் நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
கம்மி பண்ணியே இது பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகே. அடுத்து கன்னியாட்டு குட்டி, நல்லா மினு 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 பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு குட்டி மூணுமே. ஆஹ் இது எல்லாம் என்ன ரகத்துலமா சேரும்?
அண்ணா கன்னி.
கன்னி கண்ணிலேயே செங்கண்ணி பால் கண்ணி ரெண்டு இருக்கா?
அண்ணா இல்லைண்ணா, பால் கண்ணிலாம் இல்லைண்ணா, இது மூணுமே செங்கனி தாண்ணா.
மூணுமே செங்கண்ணி தான்.
ஆமாம்
ஆனா கலர் டிஃபரண்ட் வேரியேஷன் வருது, அதனாலதான் கேட்டேன்.
ஆமாம், மூணு ஒரே ஆட்டு குட்டி தாண்ணா.
மூணு ஒராட்டுங்குட்டி.
ஆமாம் அண்ணா, மதுரையில் குட்டி தாண்ணா.
ஆஹ் எந்த ஏரியா குட்டிமா இது? மதுரை லைனேஜ்.
ஆமாம்
ஆஹ் இது வந்து எத்தனை நாளான பால் குட்டி?
அண்ணா, இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டி.
ஆமாம்
எத்தனை இதுல எத்தனை ஆட்டுக்குட்டி, எத்தனை கிடா குட்டி, எத்தனை?
அண்ணா, மூணுமே பையன்தான்.
மூணுமே பையன்தான்.
ஆமாம் அண்ணா, எட்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறேண்ணா.
என்ன ரேட்டுமா வருது? எட்டு ஐநூறு.
ஆமாண்ணா.
மூணுமே கெடா குட்டி எட்டு ஐநூறு சொல்றாங்க.
ஆமாம் அண்ணா, எட்டு ரூபா கொடுத்தலாம்ண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்? எட்டாயிரம் ரூபானா முடிக்கலாம் ஃபைனல்.
ஆமாண்ணா.
ஆஹ் இப்போ இந்த மாதிரி குட்டி இருபது நாள் குட்டி வந்து வாங்கினோம்னா மெயின்டைன் பண்றது ஈஸியா பண்ணிக்கலாம்.
மைண்டன் பண்ணலாம்ண்ணா, ஈஸியாக மைண்டன் பண்ணலாம்.
ஆனா கொஞ்சம் பக்குவமா பார்க்கணும்.
ஆமாம், பக்கமும் பார்க்கணும்ண்ணா.
சரி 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 ஓகேம்மா. அப்படியே அடுத்து
ஆ
தமிழ் சிங்கம். ம் நல்ல படா சைஸ்ல ஒரு குட்டி, சேலம் கருப்புல சேர்றதா?
ஆமாம், சேலம் கருப்புண்ணா.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வரும்?
அண்ணா ஆறாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறேண்ணா.
ஆறு ஐநூறு.
ஆமாண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் வருமா இது இப்போ?
அண்ணா இப்போயே ஒரு பதிமூணு பதினாலு கிலோ வரும்ண்ணா.
பதினஞ்சு பதினாறு வரும். எத்தனை மாசம் இருக்கு குட்டிக்கு வயசு?
அண்ணா மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாசம் குட்டி. மேய்ச்சல் தரோம். ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றீங்க.
ஆமாம், மேய்ச்சல் தரமா. ஆமாண்ணா.
என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா இது ஆறாயிரத்தி ஐநூறு, ஆறு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆறு ரூபானா கொடுக்கலாம். நல்லா கொம்பெல்லாம் இப்போ முளைச்சிருச்சு.
ஆமாண்ணா.
இது குட்டி நல்லா பெருவெட்டா வருமா?
ஆ பெருவிட்டு வரும்ண்ணா.
பெருவெட்டா வரும்.
ஆமாண்ணா.
இதே சைஸ்ல வந்து மூட்டு குட்டி வாங்கினா என்ன ரேட் வரும்?
மூ மூட்டை குட்டி நாலாயிரத்தி ஐநூறு வரும்ண்ணா.
நாலு ஐநூறு வரும். மூணு மாசம் குட்டி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ம். இதுவும் இது ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
இது ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டி.
ஆமாம்
இது பிறவை குட்டி.
ஆமாம், பரவ குட்டி. இதுதான் நாலாயிரத்தி ஐநூறு வரும்னு சொன்னேன்.
இது என்ன ரேட்? நாலு ஐநூறு. அது அது ஒரு ஆட்டு குட்டியா?
ஆமாம் ஆமாண்ணா.
இப்ப இந்த ரெண்டுமே ஜோடியா வாங்குற மாதிரி இருந்தா என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா இது ரெண்டும் பத்து ரூபாய்க்கு புக்கிங்கில் இருக்குண்ணா.
புக்கிங் ஆயிருச்சு.
ஆயிடுச்சுண்ணா.
சரி சரி.
ஆ
அப்போ ஜோடியா வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து சேலம் கருப்பு இங்க ஒன்று இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம்.
சேலங்கருப்புலேயே நாலு குட்டி. ஆ ஆ ஆ நாலுமே நல்லா துள்ளிட்டு இருக்குது, பிடிக்க முடியல. இது வந்து எத்தனை நாளான குட்டிமா?
அண்ணா இருபது நாள் குட்டில இருந்து ஒரு மாசம் குட்டி வரைக்கும் இருக்குண்ணா.
ஒரு மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆ அண்ணா இது நாலும் பத்து ரூபா சொன்னா.
என்ன ரேட் வருது? நாலும் சேர்ந்து பத்து ரூபா. இதுல எத்தனை பையன் எத்தனை புள்ள?
ஆமா. அண்ணா ரெண்டு பையன் ரெண்டு புள்ள.
ரெண்டு பையன் ரெண்டு புள்ள.
ஆமா.
பத்தாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமா.
இருபது நாளான குட்டி,
ஆமா, இருபது நாள் வந்து ஒரு மாசம் குட்டி இருக்குண்ணா. இதுல ஒரு மாசம் குட்டி ரெண்டு குட்டி இருக்குண்ணா.
ஒரு மாசத்துக்குள்ள ஆவரேஜா இருக்கும்.
ரெண்டு இருபது நாள் குட்டி ரெண்டு இருக்குண்ணா.
சரி, ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒன்பது ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
ஒன்பது ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இதுல வந்து நிறைய ஒரு இருபது குட்டி முப்பது குட்டி கேட்டோம்னா என்ன ரேட்னா பண்ணி தருவீங்க?
அண்ணா அனுசரித்து பண்ணிக்கலாம்ண்ணா. அதில் ஒம்பது ரூபாண்ணா நாலு குட்டி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
நாலு குட்டி ஒன்பது ரூபாய்க்கு.
ஆமாண்ணா. ஆமாம். ஆனால் எல்லா நேரமும் ஒரே நேரமாக இருக்காது, ரேட்டு டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஆ ரேட் என்ன காரணம்?
ஆமாம். ஆனால் வரவு எச்சு வந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாகும். வரவு குட்டி அதிகமாக வந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாகும்.
ஆ
குட்டி கம்மியாக வந்துச்சுன்னா கொஞ்சம் எச்சாகும்.
அதாவது பட்டியெல்லாம் நிறைய குட்டி
ஆமாம், அதுதான் அதனால அதுதான் சொல்கிறேன் நான், ரேட்டு அதிகமாகும்.
பட்சத்துக்கு ரேட் அதிகமாகும். இந்த வீடு பின்னாடி ஒரு மூணு மாசம் கழிச்சு கூப்பிடுவாங்க. நாலு குட்டி ஒன்பதாயிரம் ரூபாய் சொன்னீங்கன்னு காலையில ஒரு டிக்கெட் வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு போச்சு.
ஆமாம் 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 அதுதான்.
பால் குட்டி காமிச்சிருந்தா நான்
ஆமாம், ஏன்னா இது இருபது நாள் குட்டிலேருந்து ஒரு மாதம் குட்டி, அவ்வளோதான். ஆமாம்,
சரி ஓகே, வீடியோ பாக்குறோம்.
பார்த்து ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போய் அது பண்ணுங்க.
சரி ஓகே, சரி
ஆ ஆ ஒம்பது ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி அப்படியே அடுத்து
அவ்வளோதாண்ணா, எல்லாம் போட்டாச்சு.
அடுத்து எல்லாம் ஓரளவுக்கு போயிருச்சு.
ஆமாண்ணா, எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா. அந்த ஒரு குட்டி கொடியாடு குட்டி இருக்கு.
சரி ஓகே, கொடியாட்டுலயே ஒரே ஒரு குட்டி.
ஆமாம்.
கொடியாடு நீங்க எத்தனை குட்டிகள் எடுத்துட்டு வந்தீங்க?
ஆனால் ஒரு ஏழு குட்டி கொண்டு வந்தோம்னா இப்போ எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
எல்லாமே சேல் முடிஞ்சது.
ஆமாம்.
இது என்ன ரேட்டு வரும்? எத்தனை நாளான?
இது நாலாயிரத்தி இரநூறுவா சொன்னேண்ணா.
ஆ
இது ஒன்றரை மாதம் குட்டிண்ணா. நாலு ரூபா.
ஒன்றரை மாசமான குட்டி நாலாயிரத்தி இரநூறுவா.
ஆமாம், நாலு. ஆமாம், நாலு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ரூபானா கொடுக்கலாம் பையன்.
ஆமாம், பையன். ஆமாம்
சரி ஓகே. அப்படியே இது சேலங்கருப்பு பூரா மேய்ச்சல் தரத்துல நிறைய வச்சிருக்கீங்க.
ஆமாம், மேய்ச்சல் தரோம்ண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
ஆனால் இது ஜோடி பதினோரு ரூபா சொன்னேண்ணா.
ஜோடி பதினோரு ரூபா.
ஆமாண்ணா.
இதெல்லாம் எத்தனை மாசமான குட்டி?
அண்ணா மூணு மாதம் குட்டி தாண்ணா.
மூணு மாசமான குட்டி பதினோரு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா.
பேசின அனுசரிச்சு தரலாம்.
ஆ பேசினா அனுசரிச்சு வாங்கிக்கலாம்ண்ணா.
இதுல வந்து எத்தனை குட்டிகள் இருக்கு?
ஆனால் இதில் ஒரு ஆறு குட்டி இருக்குண்ணா.
ஆறு குட்டி. ஒட்டுக்கா எடுக்கிற மாதிரி இருந்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அண்ணா ஜோடி பத்து ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா.
ஜோடி பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஆ ம்
ஆஹ் அப்படியே ஆஹ் இப்போ வந்து
ஆமாண்ணா. ஆ கரெக்ட்.
நம்பர் சொல்லிருக்கேன். எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்தந்த சந்தைகளுக்கே வந்து ரேட்டை பார்த்து கூட வாங்கி.
ஆ இப்போ நேரில் பார்த்து வாங்கிக்கலாம்ண்ணா. ஆ திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன். வியாழக்கிழமை ஒட்டகத்துறண்ணா. வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா பா பாளையம், வெள்ளிக்கிழமை ஈவினிங்கு முத்தூர், வெள்ளவேல் பக்கம் முத்தூர்.
சரிங்க.
சனிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா நரிகல்பட்டி.
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா. திங்கக்கிழமை ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடுறேன்.
இங்க வந்துருவீங்க. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
ஆமாம், குன்னத்தூர். தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூற்றி இருபத்தெட்டுண்ணா. இன்னொரு நம்பர் இருக்குண்ணா, தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
தொண்ணூத்தி ரெண்டு.
ஆமாம்,
இப்போ நிறைய பேர் சொல்ற பாத்தீங்கன்னா போன் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
அதெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ண நான் எல்லா எல்லா ஃபோனையும் அட்டன் பண்ணி தான் இருக்கேன்.
ஆ,
டவர் இல்லாத பட்சத்தில் ஃபோன் வராமல் இருந்தா தான்.
டவர் இல்லாத, அதாவது குட்டி பர்ச்சேஸ் பண்ற போகும்போது டவர் கிடைக்காது அந்த ஏரியால, அதனால வாங்குறதுக்கு வாய்ப்பு கம்மியா இருக்கு.
ஆமாம், டவர் கிடைக்காது. ஆமாம் ஆமாம், அது அப்போ மட்டும் கொஞ்சம் டவர் கம்மியாக இருக்கும். ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், டெலிவரி கிடையாது, நேரில் தான் வரணும். ஆமாம், டெலிவரி கிடையாது.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ, அனுப்பிச்சி வாங்கிக்கலாம்.
ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.